பேஷண்ட்ஸ் நிறைய பேர் மேடம் எனக்கு ஒரு பயமாக இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்குமே ஒரு risk reduction counselling பண்ணும்போது தான் தெரிஞ்சது. அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 25 வருஷமாக இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கேன். ஒரு 5 வருஷமாக, அதாவது அந்த கோவிடை ஒட்டி தான் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் மேடம் எனக்கு ஒரு பயமாக இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட நான் DM neurology படிக்கும்போது கூட இந்த பயம் பற்றி நிறைய பேர் சொல்லி ஒரு பேஷண்ட் கம்ப்ளைண்ட்டாக சொல்லி நான் ரொம்பலாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் இப்போ ஒரு 5 வருஷமாக தான் பயமாக இருக்குது, ஒரு பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்க்கு வர ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ Of late இந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லாஸ்ட் மந்த்தே எடுத்துக்கோங்களேன், லாஸ்ட் மந்த்து மட்டும் இந்த பய உணர்வுக்காக மட்டுமே ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவங்க 100 பேத்துக்கு மேலே இருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்குமே ஒரு risk reduction counselling பண்ணும்போது தான் தெரிஞ்சது. அவங்க எல்லாருமே இன்வேரியபிளாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. ஏதோ ஒன்று காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க, சரி நம்ம கொஞ்சம் இதெல்லாம் பார்த்துட்டு படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் ஏதாவது ஒன்று பார்த்துருக்காங்க. என்ன பார்த்துருக்காங்கன்ற அந்த டீட்டெயில்ஸ்லாம் ரொம்ப கேட்குறதில்ல. பட் எவ்வளோ நேரம் ஸ்க்ரீன் டைம் அப்படின்னு கொஞ்சம் அசஸ் பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா 5 மணி நேரத்துக்கு மேலே ஸ்க்ரீன் டைம் இருக்குது. நான் சொல்கிறது வந்து ஒர்க் ரிலேட்டட் ஸ்க்ரீன் டைம் கிடையாது. மொபைல், லேப்டாப், டெஸ்க்டாப் எல்லாம் சேர்ந்து தான் ஸ்க்ரீன் டைமு. இதில் மொபைல் இல்லை சோஷியல் மீடியாவில் இருக்கிறது, கண்டென்ட்டு பார்க்குறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே இருக்குது. அதில் எஸ்பெஷலி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்க ஒரு ரூமில் இவங்க ஒரு ரூமில் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பார்த்துட்டு அப்படியே தூங்குறாங்க. தூக்கத்தோட ஸ்லீப் குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா சரியாக இல்லை. ஸோ ரீட்ரோஸ்பெக்டிவாக அவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபோன் டோப்பமைன் டீடாக்ஸ், அதாவது ஃபோனை வந்து நீங்கள் சோஷியல் கனெக்ஷனுக்காக பயன்படுத்தக்கூடாது, ஜஸ்ட்டு பேசுகிறது அவ்வளோதான். சோஷியல் மீடியாவில் இந்த வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா இதிலிருந்தெல்லாம் வெளியில் வந்துடணும். ஒரு 10 நாளைக்கு நீங்கள் இதை எதையுமே செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பய உணர்வை போக்குறதுக்குன்னு சில டேப்லெட்ஸ் இருக்குது, சில ரெமடிஸ் இருக்குது, அதெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் பார்க்கும்போது அவங்க கம்ப்ளீட்டாக வெளியில் வர்றாங்க. அதுவும் ஒரு யங்ஸ்டர், ஒரு 22 வயசு பையன், கொஞ்சம் வேலை தேடி இருக்கான், அது கிடைக்கல, அதில் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கான், அதனால் மொபைலுக்கு அடிக்ட் ஆகி அவனை வெளியில் கொண்டு வரத்துக்கே 3 மாதத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கான்ஷியஸாக எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கப்புறம் he is now happy. So இதை ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பய உணர்வு அப்படின்றது வந்து எங்கேருந்து வருது அப்படின்றது ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா எல்லாமே நம்ம பார்க்குற அந்த மொபைல்ல இருந்து தான் வருது. ஏன்னா நம்ம இப்போ மனிதர்களோட பேசுகிறத விட மொபைலோட தான் நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது இல்லை. உனக்கு பிடிச்சதை நீ பாரு. முதல்லாம் டிவி, ஒரு டிவி இருந்துச்சு, எல்லாரும் உட்காந்து ஒரு டிவியை பார்த்தாங்க. இப்போ ரூம் ரூமுக்கு டிவி வச்சு அங்கங்கே ஒன்று ஒன்று பார்த்துட்ருக்காங்க. ஸோ யாருமே யாரோட ஒரு இமோஷ்னல் பாண்டிங்லேயே இல்லை. அதனால தான் இந்த பய உணர்வு வருது. சரி, இந்த பய உணர்வு நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணும்? அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து மொபைல் பார்க்குறத நைட்டு தூங்குறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல் வந்து பார்க்கக்கூடாது, கண்டென்ட் பார்க்கக்கூடாது. படிக்கிறது மற்றபடி இப்போ நிறைய பேர் பேங்கிங்கில் இருப்பாங்க, டீச்சர்ஸ் இருப்பாங்க, அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் ரிப்போர்ட் அனுப்புறது, that's okay. அதுவுமே 1 மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கத்தோட குவாலிட்டி குறையும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கண்டென்ட்டை 2 மணி நேரத்துக்கு பார்க்காதீங்க. மொபைல் யூசேஜை வந்து 1 ஹவருக்கு கம்மி பண்ணிவிடுங்க. அதாவது தூங்குறதுக்கு 1 ஹவருக்கு முன்னாடி நோ மொபைல் டைம் அப்படின்ற மாதிரி வச்சுருங்க. இது வந்து அந்த பய உணர்வுலேருந்து வெளில வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். பய உணர்வே வராமல் இருக்கவும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்தது இந்த பய உணர்வுனால என்ன பிரச்சனை வருது அவங்களுக்கு அப்படின்னா ஒரு அவநம்பிக்கை வருது. அதாவது நான் ஹெல்த்தியாக தான் இருக்கேன் அப்படின்றதே அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்களுக்குள்ளேயே ஒரு அவநம்பிக்கை வருது. இந்த அவநம்பிக்கையினால் என்ன சிக்கல்கள் வருது அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். டெக்னாலஜி நம்மளை வந்து அழகாக நம்மளோட லைஃப்பை கூட்டிகிட்டு போகுது. இருந்த இடத்துல இருந்து நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்குறோம். முதல்லாம் தேடி தேடி கற்றுக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து கை கடக்கமாக வச்சுருந்து அதுலேருந்தே நிறைய விஷயங்களை கற்றுக்குறோம். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட். பட் தேவையில்லாமல் நம்ம தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு நைட்டு மொபைல் பார்க்குறது தான் நான் தப்புன்னு சொல்கிறேன். அதுக்காக நம்ம டே ஃபுல்லாகவே எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி அர்த்தம் கிடையாது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எந்த கண்டென்ட்டையும் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம அதை கொடுக்க கொடுக்க சப்கான்ஷியஸ் மைண்டு அதுக்கு ரியாக்ட் ஆக ஆரம்பிக்குது. தேவையில்லாத விஷயங்கள், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சீரியல்லாம் பார்க்கும்போது நெகட்டிவான சில விஷயங்கள் நடக்குது. அந்த நெகட்டிவான விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடந்துருமோன்னு ஒரு பயம் வருது. இதுதான் நான் வேணான்னு சொல்கிறேன். ஸோ மொபைல் அப்படின்றத நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். மொபைலோட கண்ட்ரோலுக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது. புரிஞ்சுட்டிங்களா? நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.